proprioception இந்த வார்த்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? வேகமாக மாடிப்படி இறங்குற திறமை, படியை பார்க்காம வேகமாக இறங்கி வருவோம். இந்த proprioception நம்மளுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அதை வச்சு நம்ம உடம்பு எந்த நிலைமையில இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குது. நேயர்களுக்கு அன்பான வணக்கம். முதுமையை வெல்வோம் இந்த வரிசையில் எனக்கு தொடர்ந்து வாய்ப்பளித்து வரும் சேனல் நண்பர்களுக்கும் டாக்டர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நல்லாதரவு வழங்கி வரும் உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. திருப்பி இங்கே உங்களை பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம். என் பேர் ஹரி. நான் ஆங்கிலத்தில் மன அமைதியை பற்றி ஒரு விரிவான புத்தகம் எழுதியிருக்கேன், Searching for Self in Pursuit of Inner Peace. வெளியில் என்னதான் புயல் அடித்தாலும் உள்ளார எப்படி நம்ம அமைதியாக இருக்கலாங்கிறத பற்றி இந்த புத்தகம். proprioception இந்த வார்த்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி guardian newspaper இல் இதை பற்றி ஒரு விரிவான ஆர்டிகல் வந்தது. அதோட லிங்க் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், விருப்பப்பட்டவங்க போய் படிச்சுக்கலாம். proprioceptionங்கிறது நம்மளோட ஆறாவது அறிவுன்னு சொல்லலாம். இப்போ விலங்குகளுக்கு இது இருக்கு. நீங்க இந்த வீடியோக்களை பார்த்துருப்பீங்க. சில வீடியோக்கள்ல பறவைகள் கூட்டமா இல்ல மீன்கள் கூட்டமா வேகமா ஒரு பக்கம் போகும், அப்புறம் திருப்பி வேகமா இந்த பக்கம் வரும், டக்குன்னு நிற்கும், டக்குன்னு பிரியும், டக்குன்னு சேரும். இதுக்குள்ளார ஒவ்வொரு பறவைக்கும் அல்லது ஒவ்வொரு மீனுக்கும் எப்படிங்க தெரியும் எந்த பக்கம் போகணும், எப்போ நிற்கணும், எப்போ திரும்பணும்? இந்த அறிவு தாங்க proprioception. இந்த proprioception அறிவுனால நம்மளுக்கு சில திறமைகள் இருக்கு. ஒன்று வந்து கண்ணை மூடிக்கிட்டு மூக்கை தொடும் திறமை. அப்புறம் இன்னொன்று வந்து கதவை சாத்துறது, கார் கதவை அளவாக சாத்துற திறமை, டமார்னு அடிக்காமல் அளவாக சாத்துற திறமை. அப்புறம் காலுக்கு அடியில் தரையில் என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிற திறமை, வேகமாக மாடிப்படி இறங்குற திறமை, படியை பார்க்காம வேகமாக இறங்கி வருவோம், தடுமாறாமல் நடக்கும் ஓடும் திறமைகள், அப்புறம் ஏறுறது, படி ஏறுறது, மேலே ஏணிப்படி மேலே ஏறுறது, அப்புறம் குதிக்கிறது, தாண்டுறது, இந்த திறமைகள் எல்லாம் proprioceptionங்கிற அறிவுனால தாங்க நம்மளுக்கு இருக்குது. இந்த proprioception நம்மளுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு காலை நின்றுக்குங்க, ஒரு காலை நின்று கையை ரெண்டையும் இப்படி விரிச்சிங்க. விரிச்சிட்டு ஒரு கையில் கல் இருக்குன்னு நினச்சிங்க, கற்பனை பண்ணிங்க. அந்த கல்லை தலைக்கு மேலே இந்த கைக்கு மாற்றுங்க. இப்படி கைக்கு திருப்பி திருப்பி மாற்றுங்க. ஒரு பத்து தடவை பண்ணி பாருங்கள். இது உங்களால் பண்ண முடிஞ்சதுன்னா உங்களுக்கு proprioception ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ப்ரோப்ரியோசெப்டார்ஸ்ங்கிறது இதோட புலன்கள். இந்த புலன்கள் வந்து நம்ம தசைகளில், மூட்டுகளில், டெண்டன்ஸ் அதுல எல்லாம் இருக்குது. இங்கேருந்து இது நம்ம மூளைக்கு இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுது. நம்ம மூளை நம்மளோட மற்ற புலன்கள்லேருந்து வர்ற இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் ஒன்றா கேதர் பண்ணி அதை வச்சு நம்ம உடம்பு எந்த நிலைமையில இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குது.
proprioception வந்து வயதால் பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் வியாதிகள், டயபெட்டிஸ், ஸ்ட்ரோக்கு, இந்த மாதிரி வியாதிகளால் பாதிக்கப்படும். ப்ரோப்ரியோசெப்ஷனை சில குறிப்பிட்ட செயல்களால் இம்ப்ரூவ் பண்ணலாம். நம்ம உடம்போட பேலன்ஸை நம்ம வந்து சேலஞ்ச் பண்ணணும். ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷனை சேலஞ்ச் பண்ணணும். அசையும் உடம்பு அசையும் உணர்வை வந்து மேம்படுத்தணும். ஒரு காலில் நின்றுக்கிட்டு பல் தேய்ச்சி பாருங்கள். ஃபோனில் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கீங்களா? ஒரு காலில் நின்று பேசி பாருங்கள். கண்ணை மூடிக்கிட்டு சில செயல்களை செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் ஜாக்கிரதையாக பண்ணுங்கள், பாதுகாப்பாக இருங்க, கீழே விழுந்து அடிக்கடி பட்டுறாதீங்க. எட்டி பிடிச்சி பிடிக்கிறது, குனியறது, உடம்பு முறுக்கிறது, இந்த செயல்கள்லாம் ப்ரோப்ரியோசெப்ஷனை கூட்டும். அதே மாதிரி விளையாட்டுகள், table tennis, shuttle, carrom board, இதெல்லாம் ப்ரோப்ரியோசெப்ஷனை ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன் மூலமாக மேம்படுத்தும். ஜிம்முக்கு போய் இல்லை நீங்கள் எக்ஸசைஸை ஸ்பெசிஃபிக்காக உடற்பயிற்சி பண்ணணும் அப்படின்னா ஜிம்மில் வந்து ஃப்ரீ வெயிட்ஸோடு பண்ணி பாருங்கள். அப்புறம் பிளாங்க்கு, லெக் லிஃப்ட்டுங்கிற மூமெண்ட்ஸை பண்ணுங்கள். பலாட்டஸ், டாய்ச்சி, யோகா போன்ற கவனமாக செயல்படுற பயிற்சிகளை மேற்கொள்ளுங்க. இதெல்லாம் ப்ரோப்ரியோசெப்ஷனை நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். proprioception இம்ப்ரூவ் பண்ணுறதால என்னென்ன பயன் கிடைக்கும்? நம்மளோட ஆரோக்கியம் மற்றும் ஆயுள் கூடும். நம்ம ஒவ்வொரு அசைவுலையும் நம்ம உடம்பு அசைகிறப்போ நம்மளுக்கு ஒரு ஒரு சந்தோஷம் ஏற்படும். அதனால் நம்ம நடமாட்டம் அதிகரிக்கும். நம்ம வந்து சோம்பேறித்தனமாக இருக்க மாட்டோம். நடக்கிறப்போ தள்ளாட்டம் இருக்காது, கீழே விழுந்து அடிபடுறது தவிர்க்கலாம். அதே மாதிரி கவனமாக நம்ம செயல்படுறதால விபத்துக்கள் எல்லாம் தவிர்க்கலாம். புதிய திறமைகளை ஈஸியாக கற்றுக்கலாம். நம்மளோட திறன்களின் எல்லையை கூட்டிக்கிட்டே போகலாங்க. சின்ன குழந்தையா மாறி துள்ளி குதிச்சு விளையாடணும்னா நம்ம ஆரோக்கியம், ஆயுள் ரெண்டுமே கூடுங்க. இதோ சின்ன சின்ன செயல்கள் இதெல்லாம் தினம் பண்ணி பாருங்களேன். ஹீல் டு டோ வாக்கிங், ஒரு நேர் கோடில் காலை ஒட்டி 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 வச்சு நடங்க. பவுண்டிங் ரன், தாண்டி தாண்டி ஓடுறது. அதுக்கப்புறம் இது பந்து, பந்து எடுத்து செவுத்துல ஒரு கையால் அடித்து இன்னொரு கையால் பிடிக்க. இந்த பந்தை முன்னாடியோ இல்லை பின்னாடியோ கீழே வச்சுட்டு ஒரு கையால் கீழே வச்சு இன்னொரு கையால் எடுங்க. இப்படி பண்ணுறப்போ முதல்ல வந்து குனிஞ்சி பண்ணுங்கள், அதுக்கப்புறம் காலை மடக்கி பண்ணுங்கள், அதுக்கப்புறம் காலை விரித்து பண்ணுங்கள். இப்படியெல்லாம் பண்ணி பாருங்கள். இது குதிச்சு திரும்புங்க. இந்த குதிக்கிறப்போ வேர்ல்டு சாம்பியன் மாதிரி, ஒலிம்பிக் சாம்பியன் மாதிரி கரெக்டாக இறங்கணும். கீழே டமார்னு கீழே போ விழக்கூடாது. படி மேலே ரெண்டு காலாலையும் குதிச்சு குதிச்சு ஏறுங்க. இது பார்க்கோர் எக்ஸசைசஸ். இந்த மாதிரி எக்ஸசைசஸ் எல்லாம் நம்ம தினம் ஒரு ஒரு இதெல்லாம் ஒரு விளையாட்டு நம்மளுக்கு. ஒரு சின்ன குழந்தைங்க குழந்தைங்க நிறைய இந்த மாதிரி பண்ணுவாங்க. குழந்தைங்க பின்னாடி போனாலே போதும், நம்ம இதெல்லாம் கூட நம்ம பண்ணலாம். இதெல்லாம் பண்ணுறப்போ நம்ம உடம்பு வந்து பேலன்ஸ், இந்த ப்ரோப்ரியோசெப்ஷனை நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். நம்ம என்றைக்குமே தள்ளாட மாட்டோம், கீழே விழ மாட்டோம். நம்ம பேலன்ஸ், சென்ஸ் ஆஃப் பேலன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வாழ்க்கை பூரா சந்தோஷமாக இருக்கலாம். முதுமையில் வாழ்க்கையில் வர்ற பெரிய பிரச்சனை நம்ம வாழ்க்கையின் தரம் குறைஞ்சிக்கிட்டே போகிறது தான். proprioception இந்த வாழ்க்கையின் தரம் குறையாமல் பார்த்துக்கும்.
இது நம்ம முன்னோர்களுக்கு யாரும் ஒன்றும் சொல்லலை. இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம் கிடச்சிருக்கு. இதை விட்டுறாதீங்க. வாழ்க்கையை விளையாட்டாக எடுத்துங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். வணக்கம். poongaatru நாளைய நல்வாழ்வின் வழிகாட்டி.